நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அடுத்தது ஆண் குழந்தைக்கு தனியாக தாலாட்டு. ஆண் குழந்தை தாலாட்டு நல்ல சொல்லாக சொல்லணும். குழந்தைகளுக்கு நல்ல சொல்லாக சொல்லணும், நல்ல சொல்லாக சொல்லணும். அது மாதிரி குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளுக்குன்னு ஒரு தாலாட்டு இருக்குது. அதை இப்போது அடியேன் பாடுறேன். கொன்றை அணிந்தம்பலத்தில் கூத்தாடும் ஐயனுக்கு வன்றொண்டனாக வளர்ந்தவனும் நீதானோ. கல்லை பிசைந்து கனியாக்கி செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ. தேவாரப்பாகும் திருவாசகத்தேனும் நாவார உன்னையம்மான் நன்மகவாய் வந்தாயோ. பாலமுதமுண்டு தமிழ் பமாலை பாடிந்த தளம் புகழ வரும் சம்பந்த நீதானோ. பெண்கள் சிறு வீட்டை பேணாதழித்தவர்தம் கண்கள் சிவக்க வைத்த கண்ணபிரான் நீதானோ. யாரடித்து நீ அழுதாய் அழுத கண்ணில் நீ தழும்ப அத்தை அடித்தாளோ உனக்கு அமுதூட்டும் கையாலே. சற்றே மனம் பொறுத்து தங்கமே கண் வளராய் வாடாத பூவே வானுலகின் தாராவே. தேடாமல் வந்துதித்த செல்வ தவப்பொருளே தென்னவர்கள் தன் மரபு செழிக்க தினந்தோறும் மன்னவர்கள் போற்ற ஐயா நீ வந்துதித்தருத்தினமோ. குலத்துயர்வு பெற்ற முடி கோமான் துரியோதனர்க்கு கலத்து புழு மாற்ற வந்த ஐயா நீ கர்ண மகாராஜாவோ. எல்லை அளந்து முன்னாள் ராவணனை சங்கரித்து கல்லை பெண்ணாக்கி வைத்த ஐயா நீ கண்ணன் மருமகனோ. பம்பாய் கல்கத்தா பல தேச வர்த்தகத்தால் செம்பொன்னிதி தேட வந்த செல்வமே கண் வளராய். செந்தமிழும் ஆங்கிலமும் தெலுங்கு மலையாளம் எல்லாம் சொந்தமாய் கற்க வந்த என் சுந்தரமே கண் வளராய். உழக்கு சிறு சதங்கை உயர்ந்த பவன் பொற்சதங்கை நாழிச் சிறு சதங்கை நல்ல பவன் பொற்சதங்கை கண்ணான் சிறு சதங்கை காலில் அழுத்தும் என்று பொன்னால் சிறு சதங்கை பூட்டிவிட்டார் ஐயாக்கள். ஐயாக்கள் பூட்டிய ஆபரணம் சோதி மின்ன பாட்டன்மார் பூட்டிய பவன் தங்கம் சோதி மின்ன சீருள்ளார் பூட்டிய சிலம்பு கலகலக்க மண்ணால் மனை போட்டு மாவரைத்து கோலமிட்டு சாந்தால் மனை போட்டு சந்தனத்தால் கோலமிட்டு மாவிலையின் தோரணமும் வளவில் அலங்கரித்து தென்னிலையின் தோரணமும் தெருவில் அலங்கரித்து வன்னி மரம் வகுந்து வாசலெங்கும் சோடித்து அரும்பரும்பாய் மாலை கட்டி அணிவிப்பார் ஐயாக்கள். மல்லிகைப்பூ மாலை கட்டி வரவழைப்பரம்மான்மார். அம்மான் அரண்மனைக்கு ஐயா நீ அமைந்த மருமகனோ, மாமன் அரண்மனைக்கு ஐயா நீ வாய்த்த மருமகனோ. ஓடி விளையாடும் என் ஓவியத்தை காண்பதற்கு, சிரித்து விளையாடும் என் செல்வத்தை காண்பதற்கு ஆயிரம் கண்கள் அமைந்தாலும் போதாது, ஒரு கோடி கண்கள் உண்டெனினும் பத்தாது. மாயெனும் வாழ்க்கையிலே மதிமயங்கி அலைகின்றேன், தாயே உன் துணை இருந்தால் தர்ம வழி நடந்திடுவேன். சேயாக என்னை உந்தன் திருக்கரத்தில் ஏந்திடுவாய், தாயாக நீ இருந்து தாலாட்டு பாடிடுவாய். மாயெனும் வாழ்க்கையிலே மதிமயங்கி அலைகின்றேன், தாயே உன் துணை இருந்தால் தர்ம வழி நடந்திடுவேன். சேயாக என்னை உந்தன் திருக்கரத்தில் ஏந்திடுவாய், தாயாக நீ இருந்து தாலாட்டு பாடிடுவாய். ஓயாத கவலையினால் உன் பாதம் நான் மறந்தேன், உலகாளும் நாயகியே உனதருளை தந்திடுவாய். ஓயாத கவலையினால் உன் பாதம் நான் மறந்தேன், உலகாளும் நாயகியே உனதருளை தந்திடுவாய். நீரடித்து நீர் விலகி வேறு பக்கம் செல்வதில்லை, நீ இருக்க என் குறையை யாரிடத்தில் முறையிடுவேன். நீரடித்து நீர் விலகி வேறு பக்கம் செல்வதில்லை, நீ இருக்க என் குறையை யாரிடத்தில் முறையிடுவேன். நான் பிறந்த உலகம் இது நாடகத்தின் மேடையம்மா, நாடகங்கள் யாவையுமே நடத்துபவள் நீயம்மா. நான் பிறந்த உலகம் இது நாடகத்தின் மேடையம்மா, நாடகங்கள் யாவையுமே நடத்துபவள் நீயம்மா. நாளை எது நடக்கும் என்று நான் அறிய முடியாது, நாயகியே உன்னை அன்றி வேறு துணை எனக்கேது. நாளை எது நடக்கும் என்று நான் அறிய முடியாது, நாயகியே உன்னை அன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது. அவனி தன்னிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகந்து அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர், சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவா மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல்வீரா பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மீதமந்த பெருமாளே.